மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோடு இன்று உங்களை சந்திக்கிறேன். இது Gospel New Tech channel. பாருங்க, இன்னைக்கு நம்ம வந்து சைவ அசைவ பிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். பெரும்பாலும் பிராய்லர் கோழிகளை குறித்து அச்சம் இருக்கனால நம்ம வந்து நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட தான் ஆசைப்பட்றோம். நாட்டுக்கோழி நல்ல ருசியாகவும் சத்தாகவும் இருக்குது. ஆனால் வாங்க போனால் கையை சுடுது. ஒரு கிலோ கோழி வந்து உயிரோடு வந்து அறநூறுவாயும் சாவல் வந்து நானூறுரூவாயும் விற்கிது. அப்போ ஒரு கோழியை வந்து தராசில் எடை வச்சா ஒன்றரை கிலோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தொள்ளாயிரம் ரூபா விலை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கிறுகிறுன்னு வருது. கோழி சாப்பிட்ற ஆசையை விட்டுரும் போல் இருக்குது. ஆனால் கோழியை சாப்பிட்டு தானே ஆகணும், என்ன செய்கிறது? அசைவ பிரியர்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றிய ஒரு முக்கிய செய்தி. அது மிக முக்கியமாக வந்து நமக்கு வந்து ஒரு கூண்டு தேவை. நிறைய பேர் மார்க்கெட்டில் வந்து ஐயாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய மரக்கூண்டுகள் வாங்குறாங்க. ஆனால் எப்படியும் அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து கரையை அரித்து காலி பண்ணிடுது. நாங்கள் இதெல்லாம் யோசிச்சு தான் பழைய இரும்புகளை கொண்டு தகரங்களை கொண்டு ஒரு கூண்டு செஞ்சுருக்கோம். நாங்கள் அதை செஞ்சு பல வருஷங்களாக வந்து ரொம்ப நல்லா பயன் தருது. எப்பயுமே வந்து நாற்பது கோழி குஞ்சுகளோடு இருக்க மாதிரி ரெண்டு கூண்டு நாங்கள் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் பார்க்குற மாதிரியே ஒரு கூண்டில் வந்து நாலு அடுக்கு, இன்னொரு கூண்டில் மூணு அடுக்கு, ஒன்றரை அடி உயரத்தில் நாங்கள் அந்த இதை செஞ்சு தகரத்தால் மூடி நல்லா கதவு போட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு தட்டுலையுமே வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கோழி இருக்க அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் வச்சுருக்கோம். அதிலே நம்ம பானை வச்சுருக்கனால முட்டையிடும், தேவைப்பட்டால் அதிலே அடகாத்துக்கிறோம். சுற்றிலும் வயல்காடு தான். அதனால வந்து நை பகல் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு நைட்டில் வந்து திரும்ப அதிலே வந்து கூண்டில் அடைஞ்சிரும். எங்களுக்கு வந்து ரெண்டே வேலை தான். காலையில் வந்து திறந்து விடுறது, நைட் அடைக்கிறது, அப்புறம் வந்து அரிசி போடுறது. அப்புறம் நாங்கள் வந்து கூண்டை எப்போயாவது சுத்தம் பண்ணி அதே எடுத்து செடிக்கு உரமாகவும் பயன்படுத்திடுவோம். இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு கோழியும் ஒரு பத்து குஞ்சோட கூட்டிகிட்டு திரியிறதை நீங்கள் பார்ப்பீங்க படத்தில். இதுவே ஒரு வருமானம் குறைந்த குடும்பத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து கறி எடுக்கணும்னா அறநூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் வரும். அதே ஒரு மாதம்னா மூவாயிரம் வரைக்கும் செலவாகும். அதனால நீங்கள் கவனம் செலுத்தி இது மாதிரி ஒரு கூண்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பராமரிப்பு செலவு இல்லை. காலத்துக்கும் நீங்கள் வந்து நல்ல முட்டைகள் கோழியை வந்து சாப்பிட்லாம். ஒருவேளை நீங்கள் வேறு இடத்துக்கு போகிறதுனாலும் அப்படியே கூண்டை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து கரையான் அரிக்க முடியாது. துரு பிடிக்காமல் ஒரு கல்லில் எடுத்து பத்திரமா வச்சுட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கருதி இந்த வீடியோ போடுறோம். இதில் வீடியோ இருக்க மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. நாங்கள் ரொம்ப காலமாக புறா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நல்லா பலன் தருது. அதை நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுவோம். அந்த வீடியோக்கள் வரணும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து லாபமாக நிறைய லாபம் தரக்கூடிய முயல் வளர்ப்பை பற்றி அதுவும் நாங்கள் வளர்த்துருக்கோம். அதை பற்றியும் ஒரு வீடியோ போடுவோம். அவசரத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது முயல் குட்டிகளை வச்சு வீட்டில் வந்து ஃபேன் லைட்லாம் போட்டோம். எங்களுக்கு அந்த அனுபவமும் இருக்குது. காசு இல்லாத நேரத்தில் நீங்கள் முயல் குட்டிகளை கூட விற்று காசாக்கிடலாம். அதுவும் மார்க்கெட்டில் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஈஸி தான் அதை வளர்க்குறதுக்கும். அதுக்கும் தேவை வந்து நல்ல கூண்டு, அப்புறம் இலை குலைகள். சரி நண்பர்களே, நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.
இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு கோழியும் ஒரு பத்து குஞ்சோட கூட்டிகிட்டு திரியிறதை நீங்கள் பார்ப்பீங்க படத்தில். இதுவே ஒரு வருமானம் குறைந்த குடும்பத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து கறி எடுக்கணும்னா அறநூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் வரும். அதே ஒரு மாதம்னா மூவாயிரம் வரைக்கும் செலவாகும். அதனால நீங்கள் கவனம் செலுத்தி இது மாதிரி ஒரு கூண்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பராமரிப்பு செலவு இல்லை. காலத்துக்கும் நீங்கள் வந்து நல்ல முட்டைகள் கோழியை வந்து சாப்பிட்லாம். ஒருவேளை நீங்கள் வேறு இடத்துக்கு போகிறதுனாலும் அப்படியே கூண்டை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து கரையான் அரிக்க முடியாது. துரு பிடிக்காமல் ஒரு கல்லில் எடுத்து பத்திரமா வச்சுட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கருதி இந்த வீடியோ போடுறோம். இதில் வீடியோ இருக்க மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனல்.